அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். மனதோடு மழைச்சாரல், அத்தியாயம் 10. மாமா என்றபடி வந்தாள் சாருமதி. இங்கு இருக்கிறோம் குட்டிமா என்ற குரல் வந்த திசையை நோக்கி சென்றாள் சாருமதி. இங்கதான் இருக்கீங்களா என்றபடி அருகில் வந்து அமர்ந்தாள். என்ன விஷயம் குட்டிமா என்றார் ராகவன். அவள் கையில் வைத்திருந்த திருமண பத்திரிகையை கொடுத்தாள். அதை பிரித்து படித்தவர், யாருக்குமா கல்யாணம் என்றார். என் தோழி மாமா என்றாள். என்ன செய்யலாம் என்றவரிடம், அவளுடைய கல்யாணத்திற்கு நான் போக வேண்டும் மாமா, ப்ளீஸ் என்றாள். இதில் ப்ளீஸ் போட என்ன இருக்கு குட்டிமா, நீ தாராளமாக போய்விட்டு வா என்றார். ஐயோ thanks மாமா, 2 நாளில் வந்து விடுவேன் என்றாள் உற்சாகமாக. ட்ரெயின் டிக்கெட் பதிவு செய்து விடவா குட்டிமா என்றவரிடம், அம்மாவிற்கும் எனக்கும் என்றாள் ஆர்வமாக. நான் வரவில்லை ராஜாத்தி, கொஞ்ச நாளாய் உடம்பு ஏதோ செய்கிறது. இதில் அவ்வளவு தூரம் சென்று அடுத்த நாளே திரும்ப என் உடல்நிலை இடம் தராது என்றாள் கமலா. மற்றவை மறந்து தாயை நாடினாள் சாருமதி. உங்களுக்கு என்னம்மா செய்கிறது, மருத்துவமனைக்கு போகலாமா என்றாள் படபடப்புடன். இப்போது ஒன்றுமில்லம்மா, லேசான சோர்வு படபடப்புதான், வேறு ஒன்றுமில்லை என்றாள் கமலா. அப்ப சரி, நீங்க வர வேண்டாம், நான் மட்டும் போய் வருகிறேன் என்றாள். சரிதான் குட்டிமா, ஆனால் நீ இல்லை என்றால் வீடே வெறிச்சோடி கிடக்கும் என்றார் ராகவன். நல்லா இருக்கிறது நீங்க சொல்வது, கல்யாணம் நடக்கவிருக்கும் பெண்ணை தனியாகவா அனுப்புவது என்று கடிந்து கொண்டாள் வாணி. அத்தை, புதுசா கதை விட்டு நான் போவதை தடுக்காதீங்க ப்ளீஸ் என்று கெஞ்சினாள். உன்னை யார் போக வேண்டாம் என்றது? துணைக்கு நம்ம ஜெயை அழைத்து கொண்டு போ என்கிறேன். அத்தானா? என்னோடா? ஏனத்தை உங்களுக்கு இந்த கொலைவெறி? உங்க பிள்ளை சாதாரணமாக வேலை இருக்கும் போதே வாயை மூட மாட்டார். இதில் வேலை வெட்டி இல்லாமல் அவ்வளவு தூரம் என்னுடன் அவர் வந்தால் என்ன ஆகும் என்றவளிடம் என்ன ஆகும் என்றாள் வாணி. சும்மா பேசி பேசி என் 2 காதிலும் ரத்தம் வருவதை பார்க்காமல் விடமாட்டார் என்றாள் சோகம் போல. அங்கே ஒரு சிரிப்பலை உருவானாலும் அவளது பயணம் அவனோடு முடிவானது. அடடா, உன் முகத்தில் பல்ப் எரிகிறதே மதி, என்ன விஷயம் என்றான் ஜெயகாந்தன். தெரியவில்லை அத்தான், ஆனால் நான் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்றாள் உற்சாகமாக. அது சும்மா, என் முகத்தையே பார்த்து பார்த்து உனக்கு போர் அடித்து விட்டது. கொஞ்சம் தெரிஞ்ச முகங்களை பார்க்க போகிற சந்தோஷம், அப்படித்தானே என்றான். பரவாயில்லையே, சரியாக கண்டுபிடிச்சிட்டீங்க. எனக்கு இந்த ஏசி ரயில் பெட்டி கூட பிடிக்கவில்லை. நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. 2ஆம் வகுப்பில் இன்னும் 4 முகத்தை பார்த்திருக்கலாம் என்றாள் குறும்பாக.
அவன் முகம் சட்டென்று வாடவும், என்ன அத்தான், சின்ன வேடிக்கை பேச்சு, இதற்கு போய் இப்படி முகத்தை தூக்கி வச்சிருக்கீங்க? தோழிக்கு திருமணம் என்றால் சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும். மேலும் நான் வளர்ந்த ஆசிரமத்தில் ஒரு நாள் சிறுவர் பூங்காவிற்கு அழைத்து போனாங்க. துள்ளி குதித்து கொண்டு புறப்பட்ட முதல் ஆள் நான் தான் தெரியுமா? பொதுவாக எனக்கு பயணங்கள் ரொம்பவும் பிடிக்கும். அதனால்தான் எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காமலே போனது போல என்று அவனை சமாதானம் செய்தாள். உண்மையிலேயே அவளுக்கு அவனோடு இந்த தனி பயணம் ரொம்பவும் பிடித்திருந்தது. சாரி மதி, நீ ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்கிறாய் இல்லையா என்றபடி அவள் அருகில் அமர்ந்தான். இப்போதெல்லாம் அவனுடைய அருகாமை அவளுக்கு நன்கு பழக்கப்பட்டு போனது. நான் இதுவரை அதற்காக வருத்தப்பட்டது இல்லை அத்தான். என்னை விட, அதாவது ஒரு பாதுகாப்பான உறைவிடம் கூட கிடைக்காமல் எத்தனை பிள்ளைகள் வளர்ந்திருப்பாங்க. தங்க இடம், வேளைக்கு வகையான உணவுகள் இல்லை என்றாலும் கிழிசல் இல்லாத ஆடை, அதற்கு மேல் விலையுயர்ந்த கல்வி என்றவள் அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? இதற்கு மேலும் அம்மா, மாமா, அத்தை மற்றும் நீங்க, உங்க அன்பு, இதையெல்லாம் கிடைக்காமல் எத்தனை பேர் வாழ்வில் கஷ்டப்படுறாங்க தெரியுமா என்று பெருமூச்சு விட்டாள். நான் ஒரு கவிதை படித்தேன் அத்தான், சொல்லட்டுமா என்றாள். சொல்லேன் என்றான் அவளது தலையை வருடியபடியே. கண்ணீர் இல்லாத இரவு, பசி இல்லாத வயிறு, தடையில்லாத கல்வி, கள்ளமில்லாத நட்பு, நோயில்லாத உடம்பு, ஆசைகள் இல்லாத மனம், ஏமாற்றம் இல்லாத உறவு, தாய்மடி தூக்கம், இவை யாவும் ஒவ்வொரு மனிதனும் ஏங்கும் விஷயங்கள். இதில் எனக்கு கிடைக்காதது அம்மாவும் உறவுகளும் தான். அதுவும் எனக்கு கிடைத்து விட்டன. இப்ப சொல்லுங்க அத்தான், நான் ரொம்பவும் அதிர்ஷ்டம் செய்தவள் தானே என்றாள். நான் கூட ரொம்பவும் அதிர்ஷ்டம் செய்தவன் தான் என்று முணுமுணுத்தவனிடம் என்ன சொன்னீங்க என்றாள். நீ சொன்னால் எதுவும் சரியாகத்தான் இருக்கும் என்றேன் என்றான். என்னை கேலி செய்றீங்களா என்றவள் அப்போதுதான் அவனது தோளில் அவள் சாய்ந்திருப்பதை உணர்ந்து விலகினாள். என்னாச்சு மதி என்றவனிடம் அது வந்து நான் தெரியாமல் என்று முகம் சிவந்து திணறினாள். சாப்பிட ஏதாவது வேண்டுமா மதி என்று கேட்டவனின் பாவனையில் அவளுக்கு கோபம்தான் வந்தது. ஆமாம், 2 பிளேட் பிரியாணி வேண்டும் என்றாள். அடடா, நான் நம் இருவருக்கும் சேர்த்து 2 பிளேட் தானே ஆர்டர் செய்தேன், பரவாயில்லை, என்னுடையதை சேர்த்து நீயே சாப்பிடு என்றான். ஐயோ என்று தலையில் அடித்துக்கொண்டு தன் பையை ஆராய்ந்து ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அமர்ந்தாள். உனக்கு படிக்க பிடிக்குமா மதி என்றான். பிடிக்கும் என்றுதான் நினைக்கிறேன். முன்பு அதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் நம் வீட்டிற்கு வந்த பிறகு படிக்கும் ஆர்வம் வந்துவிட்டது என்றாள். இப்போது இணையதளம் அதற்கு வாய்ப்பை அள்ளி வழங்குகிறது என்றாள்.
யார் சொன்ன கவிதை என்றவனிடம், யாரோ தமிழ் காதலனாம், புனைப்பெயர் என்று நினைக்கிறேன் என்றாள். அவரது கவிதைகளை மட்டும்தான் படிப்பாயா என்றான் ஆர்வமாக. அப்படி இல்லை, ஆனால் அவருடைய கவிதைகளுக்கு முதலிடம் கொடுப்பேன் என்றாள். நானும் படித்திருக்கிறேன் மதி, ஆனால் அவரது கவிதைகள் மற்றும் கட்டுரைகளில் ஒரு முரட்டுத்தனம் இருக்கும். உன் போல் மென்மையான பெண்களுக்கு பிடிக்கிறதா என்றான். தன் கையில் இருந்த புத்தகத்தை மூடி வைத்தவள், அது முரட்டுத்தனம் இல்லை அத்தான், அது சமுதாயத்தின் மீது இருக்கும் கோபம், ஒரு சராசரி மனிதனின் இயலாமையை குறிப்பிட்டிருக்கிறார் அத்தான் என்றாள். ஒரு சாதாரண எழுத்தாளர், அவரை பற்றி வெளியுலகத்திற்கு தெரிந்திருக்கவும் இல்லை, ஆனால் பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாயே என்றான் ஏளனமாக. நான் அப்படி நினைக்கவில்லை அத்தான், அவருக்கு வெளியுலகத்திற்கு தன்னை வெளிப்படுத்தும் எண்ணம் இல்லை என்று நினைக்கிறேன் என்றாள். அப்புறம் என்றவனிடம், இன்னொரு காரணமும் இருக்கலாம். அவரால் இந்த சமுதாயத்திற்கு எதுவும் செய்ய முடியாம இருக்கலாம். எழுத்தில் மட்டும் இல்லாமல் செயலிலும் செய்து காட்டிய பிறகு தன்னை வெளிப்படுத்தலாம் என்று இருக்கிறாரோ என்னவோ. மேலும் இணையதளத்தை நாடுகிறவர்கள் பெரும்பாலும் படித்தவர்களும் கொஞ்சம் வசதி இருக்கிறவர்களும் மட்டும்தான். இது போன்ற புரட்சிகர சிந்தனைகள் பெரும்பாலானவர்களுக்கு கிடையாது என்றாள் சாருமதி. அதானே, அந்த மடையனுக்கு கொஞ்சமும் மென்மை கிடையாது. கொஞ்சம் காதல் கவிதைகளையும் சேர்த்து எழுதினால்தானே மக்களை கவர முடியும் என்றான். நீங்க என்றோ எழுதுவதை வைத்து சொல்லக்கூடாது, இப்போதெல்லாம் காதல் கவிதைகளையும் எழுதுகிறார் என்றாள். அப்படியா, நம்பிவிட்டேன் என்றான். மாதிரிக்கு ஒன்றை சொல்லவா என்றவளிடம் ம் என்றான். பூமி சுற்றுவதால் மட்டுமே சூரியன் உதிக்கின்றது என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை பெண்ணே, அதிகாலையில் உன் முகம் பார்க்க துடிக்கும் என் மனதை குளிர்விக்கவே சூரியன் உதிக்கிறது என்று. எப்படி என்றாள். அதிகாலையில் மனம் கவர்ந்தவளை பார்க்கும் பாக்கியம் ஒரு சிலருக்கே கிடைக்கும், அவனுக்கு கிடைத்திருக்கிறது போல என்று குறும்புடன் கண் சிமிட்டினான். போங்க அத்தான், நீங்க சுத்த மோசம் என்றாள். நான் என்ன செய்தேன் என்றவனிடம், பேச எவ்வளவு இருக்கிறது, அதை விட்டுவிட்டு யாரையோ அதுவும் முன்ன பின்ன தெரியாத ஒருவரை பற்றி எவ்வளவு நேரம் தேவையில்லாமல் பேசுவது என்றாள் குறையாக. நீ சொல்வதும் சரிதான் மதி, முன்ன பின்ன தெரியாதவர்களை பற்றி நாம் ஏன் பேச வேண்டும்? சரி, நீயே சொல், நாம் எதை பற்றி பேசுவது? எப்படியும் நீயும் நானும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம். அதனால் நம்முடைய எதிர்கால திட்டங்களை பற்றி பேசுவோமா என்றான் குறும்பாக. எனக்கு தூக்கம் வருகிறது, தூங்கட்டுமா என்றாள். அதானே பார்த்தேன், நான் என்றால் உனக்கு பேச பிடிக்குமா? 2 பிளேட் பிரியாணி கேட்டாயே மதி என்றான். அது சும்மா வேடிக்கைக்காக அத்தான், எனக்கு வீட்டில் சாப்பிட்டதே வயிறு தொம்மென்று இருக்கிறது என்றாள். எனக்கு ஒரு அத்தை இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தையாம். அந்த குழந்தை சரியாக சாப்பிடவில்லை என்றால் பால் கொடுக்க சொன்னாங்க என்றபடி ஒரு பிளாஸ்கை எடுத்தான்.
நான் சாப்பிட மாட்டேன் என்று அம்மாவே முடிவு செய்துட்டாங்களா என்றாள் ஆச்சரியமாக. தெரியாது என்பது போல் தோள்களை குலுக்கியவன் ஒரு கோப்பையில் பாலை ஊற்றி கொடுத்தான். பாலை ஒரு மிடறு பருகியவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அது நிச்சயம் அம்மா அனுப்பியது கிடையாது என்பது புரிந்தது. தனக்காக இங்கே வாங்கினது என்று புரிந்தது. Thanks அத்தான் என்றாள். அத்தைக்குத்தானே என்றான். இல்லை, உங்களுக்குத்தான் என்றவள் கண்மூடி படுத்து கொண்டாள். அவள் தூங்குவதை வெகுநேரம் பார்த்து கொண்டிருந்தவன் ஒரு புன்னகையுடன் தானும் தூங்கினான். ரயிலின் தடக் தடக் தாலாட்டில் தூங்கிக் கொண்டிருந்தவள் ரயில் நிற்கவும் கண் விழித்து பார்த்தாள். எந்த இடம் என்று பார்க்க முயற்சி செய்தவள் வெளிப்புறம் இருட்டாக இருக்கவும் கைக்கடிகாரத்தை பார்த்தாள். விடிவதற்கு இன்னும் கொஞ்ச நேரமே இருக்க எழுந்து சோம்பல் முறித்தாள். தனக்கு எதிரே தூங்கிக் கொண்டிருந்தவனை அவளது விழிகள் ஆசையாக பார்த்தன. அவனிடம் அசைவு தெரியவும் அவசரமாக எழுந்து அந்த கேபினை விட்டு வெளியே வந்தவள் முகம் கழுவினாள். அதற்குள் ரயில் மீண்டும் புறப்படவும் தன் இருக்கைக்கு மீண்டும் திரும்பினாள். தன் வாழ்நாளில் இதுபோல் சுகமாக ஒரு உயர்தர பயணத்தை அவள் மேற்கொண்டது இதுவே முதல் முறை. அவள் படுத்திருந்த போர்வையை மடித்துவிட்டு அமர்ந்தாள். அதற்குள் அவன் கண் விழித்தான். குட் மார்னிங் மதி, என்ன சீக்கிரமாக எழுந்து விட்டாயா என்றபடி எழுந்தான். குட் மார்னிங் அத்தான் என்றவள் நன்றாக விடிந்து விட்டதை பார்த்ததும் ஆவலாய் வெளிப்புறத்தை பார்த்தாள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்க வேண்டும், நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்களேன் என்றாள். சென்னை உனக்கு பழக்கப்பட்ட இடம், அதனால் நீ சொல்வதை அடியேன் கேட்பேன் என்றபடி எழுந்து சென்றான். திரும்பி வந்தவன் தனது படுக்கையையும் அவள் சரிப்படுத்தி இருக்கவும், இதை செய்ய ஆட்கள் இருக்கிறார்கள் மதி, அவர்கள் வேலையை நீ ஏன் செய்கிறாய் என்றான். இப்ப நான் என்ன சொல்லிவிட்டேன் என்று நீ இப்படி பார்க்கிறாய் என்றான். ஒன்றுமில்லை, இந்த திருமணத்திற்கு வர நமக்கு 2 நாட்கள் போதுமே, எதற்கு மாமாவிடம் 4 நாட்கள் ஆகும் என்று சொன்னீங்க என்றாள். 2 நாள் உனக்கு, 2 நாள் எனக்கு. புரியவில்லையா? எனக்கு நீ கொஞ்சம் சென்னையை சுற்றி காட்டு என்றான். தாராளமாக என்றவள் தன் பைகளை ஒருமுறை சரிபார்த்து எடுத்து வைத்தாள். சென்னையில் இறங்கியதும் உற்சாகம் அவளை தொற்றிக் கொண்டது. தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.